Hi friends, welcome to our channel. நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ குவைத் சிட்டிக்கு தான் போகிறேன். குவைத் சிட்டிக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணுறதுக்கு இன்னைக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் வந்து இப்போ நமக்கு விட்டுட்டோம்னா நாளைக்கு ஒரு நாள் பண்ணலாம். நாளைக்கு போனால் நம்ம விடிய காலையில் போகணும். இன்றைக்கி வந்து இப்போ ஈவினிங் தான் இப்போ போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் இப்போ போயிட்டு நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், இன்னைக்கு முடிஞ்சதுன்னா இன்னைக்கு பண்ணுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம நாளை காலையில் கூட நம்ம பண்ணலாம். அந்த ஐடியாவில் தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். பார்ப்போம். இப்போ நான் வந்து குவைத் சிட்டிக்கு வந்துட்டேன். குவைத் சிட்டியில் வந்து நான் இப்போ காரை அந்த பக்கம் பார்க்கிங் பண்ணியிருக்கேன். காரை அந்த பக்கம் பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் இருக்குது. அந்த சிக்னலுக்கு வந்து இப்படி நேராக உள்ளே போனால் இந்த பில்டிங் தான். இதாக இருக்குது பாருங்கள், உயரமான பில்டிங். இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங்கில் வந்து அந்த கடைசியில் வந்து ஆஃபீஸ் இருக்கிறதா சொன்னாங்க. இப்போ நம்ம அந்த கடைசியில் போயிட்டு பார்ப்போம். அதில் தான் வந்து என்ட்ரன்ஸ் இருக்குதான். ஏன்னா நமக்கு வந்து லொக்கேஷன் கரெக்டாக அங்கே தான் காமிக்குது. நான் லொக்கேஷன் போட்டு தான் வந்தேன், யார்கிட்டையுமே நான் விசாரிக்கலை. அந்த கார்னரில் அந்த இது, அதாவது பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு நம்ம ரினியூவல் பண்ணக்கூடிய ஆஃபீஸ் வந்து மேலே தான் இருக்குது. அது வந்து 3வது ஃப்ளோரில் இருக்குது. இப்போ நம்ம வந்து தேர்டு ஃப்ளோருக்கு போவோம். இப்போ நம்ம வந்து டேரெக்டாக மேலே போயிடணும். நம்ம வந்து கீழே எதுவுமே நம்ம செய்யக்கூடாது, எல்லாமே மேலேயே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்ம மேலே போய் பார்ப்போம், மேலே என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி மேலே எதுவும் பண்ணுற மாதிரி இல்லைன்னா வந்து வெளியில் வந்து பார்த்துக்கிடுவோம். இந்த சைடில் கூட உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் எடுக்கிற கடை, அப்புறம் பிரிண்டு எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாமே இருக்குது. இதுதான் வந்து அந்த ஜவுஹரா டவர். என்ன இருக்குது பாருங்கள், இந்த டவர் உள்ளே தான் இப்போ நம்ம போகணும். வாங்க போகலாம். நான் இப்போ 3வது ஃப்ளோருக்கு வந்துட்டேன். 3வது ஃப்ளோரில் இப்போ வந்து நான் சேரில் தான் நான் உட்காந்துருக்கேன். அதாவது இன்னும் ஓப்பன் ஆகலை. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2:40 தான் ஆகுது. அதாவது நான் வந்து கூகுள்லையும் பார்த்தேன், அதுக்கப்புறம் இங்கேயுமே அவங்க 4 மணிக்கு தான் ஓப்பன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் அங்கே ஒரு ஆள் சொன்னார், நம்மள மாதிரி பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ண வந்த ஆள் வந்து 3 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் நான் இப்போ வந்து வரிசையில் உட்காந்துருக்கேன். அதாவது இப்போ இனி தான் தெரியும் 3 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களா 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு. நான் வந்து 3 மணிக்கு ஓப்பன் பண்ணால் இப்போ நான் அட்வான்ஸாக வந்தது நல்லதாக போச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த BLS company வந்து பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணக்கூடிய இடம் வந்து 3 இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி அட்ரஸ் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து நான் இப்போ இருக்கிற இடம் குவைத் சிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிலிப்பல் சோய்க்கில் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொரு பிரான்ச் வந்து உங்களுக்கு ஃபாகில் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் உங்களுக்கு வேலை நேரம் வந்து சனிக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் காலையில் 8 to 12, அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து 4 to 8 மணி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வந்து 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் போட்டிருக்காங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டோக்கன் வந்து 11:30 மணிக்கு தான் காலையில் கொடுப்பாங்க. அதேமாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா 7:15க்கு அதோடி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க டோக்கன் இஷ்யூ பண்ண மாட்டாங்க. மறுநாள் தான் நம்ம வர வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா இந்த போர்டில் பாருங்கள், இதில் வந்து நம்ம பாஸ்போர்ட்டு ஃபார்ம் இருக்குது பாருங்கள். அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு வந்து 300 ஃபில்ஸ் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம 2 ஃபோட்டோ தருவாங்க, அதுக்கு வந்து 300 ஃபில்ஸு வாங்குறாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபோட்டோ காப்பி, அதாவது பாஸ்போர்ட் ஜெராக்ஸு அப்புறம் சிவில் ஐடி ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு அதுக்கு வந்து 100 ஃபில்ஸ் போட்டிருக்காங்க ஒரு காப்பிக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டு கொரியர் டெலிவரி வந்து 1.5 கேடி போட்டிருக்காங்க. நான் சவுதியில் இருக்கும்போது பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணுறதுக்கு டேரெக்டாக எம்பசிக்கு போனேன். ஆனால் இங்கே வந்து நம்ம எம்பசிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து இங்கே பிஎல்எஸ்ங்கிற இடத்துக்கு இங்கே வந்தாலே போதும், அவங்க வந்து எல்லாமே செய்து கொடுத்துருவாங்க. நம்ம கொஞ்சம் நேரத்தோடி வந்தது நல்லதாக போச்சு. ஏன்னா அவங்க வந்து 4 மணின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே 3 மணிக்கு கரெக்டாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் இப்போ உள்ளே வந்துட்டேன். மொத்தம் இங்கே வந்து ஒரு 16 கவுண்டர் இருக்குது. 16 கவுண்டரில் வந்து நம்ம ஈஸியாட்டு போய்க்கலாம். இன்றைக்கி வந்து கரெக்டாக வந்து ஒரு 3 மணி போல் திறந்தாங்க. 3 மணி போல் திறந்து அதுக்கப்புறம் டோக்கன் கொடுத்தாங்க. நான் டோக்கன் நம்ம எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு வந்து 4ஆம் நம்பர் தான். ஏன்னா நம்ம 4ஆம் நம்பர் அந்த டிவியில் வந்து 4ஆம் நம்பர் வரும்போது எந்த கவுண்டரில் சொல்லியிருக்காங்களோ அந்த கவுண்டரில் போய் நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்ன டீட்டெயில் கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே ஃபோட்டோ எடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, அது என்னங்கிறது பார்க்கணும். இப்போ என்கிட்ட வந்து பாஸ்போர்ட்டு, சிவில் ஐடி, அதுக்கப்புறம் passport xerox, civil ID xerox இவ்வளோ தான் நான் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுங்கிறத நம்ம வரிசையாட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே வந்து இவ்வளோ தான் கூட்டம் இருக்குது. ஏன்னா அப்புறம் அந்த பக்கமுமே ஆட்கள் அந்த சைடுமே இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அநேகமாக சீக்கிரம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் மொதல் நம்பர் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல, பார்ப்போம். இன்னும் வெயிட் பண்ணுவோம், பார்க்கலாம். பேப்பர் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. எதுவும் மாற்றணுமான்னு கேட்டாங்க. எதுவுமே மாற்ற வேண்டாம், அப்படியே இருக்கட்டும் அப்படின்னேன். அப்படியே அவங்க பிரிண்ட் பண்ணிட்டாங்க. பிரிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ளே போய் ஃபோட்டோ எடு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் 2 ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஃபோட்டோ நம்ம அங்கேயே எடுத்துக்கலாம், கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இது ஜெராக்ஸ் காப்பி இருந்தால் ஓகே, இல்லைன்னா ஜெராக்ஸ் காப்பி கூட அவங்க இங்கேயே எடுத்துருவாங்க. என்கிட்ட ஏற்கனவே சிவில் ஐடி காப்பியும் அதுக்கப்புறம் ஒரு பாஸ்போர்ட் காப்பியும் நான் வச்சுருந்தேன். ரெண்டு ரெண்டு வச்சுருந்தேன். அவங்க ஒன்று தான் வாங்கினாங்க. அதுவுமே இதில் தான் இருக்குது. இப்போ அடுத்தது என்ன நடக்குங்கிறது இனிமேல் தான் தெரியும். நம்ம பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். நம்ம நம்பர் அடுத்தால வரும்போது நம்ம கவுண்டருக்கு போகணும், பார்க்கலாம்.
கரெக்டாட்டு வந்து இப்போ 2 பில்லு கொடுத்துருக்காங்க. அதாவது 27 கேடி 300 பில்ஸு, அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சுது. ரெண்டே ரெண்டு காப்பி மட்டும் வாங்கிட்டாங்க. அதாவது சிவில் ஐடி காப்பி ஒன்று, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் காப்பி ஒன்று, ரெண்டு மட்டும். நான் ரெண்டு ரெண்டு காப்பி வச்சுருந்தேன். ஒவ்வொரு காப்பி அவங்க வாங்கிட்டாங்க. ஒரு காப்பி இப்போ என்கிட்ட தான் இருக்குது. அதனால் ஒரே காப்பி போதும். பாஸ்போர்ட் காப்பியில் ஒன்று, சிவில் ஐடி காப்பியில் ஒன்று, இந்த ரெண்டு காப்பியும் வச்சுருந்தாலே போதும். அதுக்கப்புறம் 2 ஃபோட்டோ மட்டும் வேணும். ஃபோட்டோ சைஸு பார்த்தீங்கன்னா 2க்கு 2, 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு, அந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் வேணும். சரி, இப்போ நம்ம வேலை முடிஞ்சுது. இப்போ இது வந்து 3வது ஃப்ளோரு. நம்ம இப்போ கிரவுண்ட் ஃப்ளோருக்கு இப்போ நம்ம போவோம். லிஃப்ட்டே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லிஃப்ட் இருக்குது இங்கே உள்ள. நிறைய லிஃப்ட் இருக்குது, எதில் வேணாலும் போகலாம். நான் இப்போ அமைக்கிருக்கேன், பார்ப்போம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இது உள்ளே போயிட்டு நம்ம லிஃப்ட்டுக்குள்ளே போனோம். இப்போ வந்து நம்ம ரிசிப்ட் தந்துட்டாங்க. இப்போ இந்த ரிசிப்ட்டு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதில் எல்லாமே இருக்குது. நான் வந்து நேரடியாக வந்து டெலிவரி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இப்போம்லாம் வந்து டெலிவரி கொடுக்கறது கிடையாது, இப்போ டோர் டெலிவரி தான் பண்ணுறோம், உங்கள் அட்ரஸை கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் நம்பரு, அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ வந்து ஒரு 15 நாள் கழித்து நம்ம வீடு தேடி வந்து கிடச்சிரும். இப்போ பார்ப்போம். நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அநேகமாக 15 நாள் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதான் வந்து சூக்கு வத்தானியா. இங்கே உங்களுக்கு வந்து எல்லா பொருளும் நம்ம ஊருக்கு போகிறதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கலாம். கூட்டத்தை பாருங்கள், எல்லாம் வந்து இன்னைக்கு விடுமுறை நாளுங்கிறதுனால உங்களுக்கு எல்லாருமே இங்கே இருக்காங்க. அவ்வளோ வரும் தங்களுடைய நண்பர்களை, உறவினர்களை எல்லாம் பார்த்து சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் பேசி ஊர் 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 பழக்கம் எல்லாம் பேசிட்டு அப்படியே போகிறதுக்காக வேண்டி இங்கே வந்திருக்காங்க. இந்த பாருங்கள், இதான் இந்த வத்தானியா சூக்குங்கிறது. இதுக்குள்ளே நம்ம போவோம். எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள், இந்த பக்கம் கடை, அதுக்கப்புறம் இந்த பக்கம் கடைகள், ஏகப்பட்ட கடைகள் நம்ம பார்க்கலாம். மொத்தம் எல்லாம் நம்ம ஊருக்கு போகிறதுக்கு உண்டான எல்லா பொருளுமே வாங்கலாம். அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், டாய்ஸ் எல்லாம் கூட போட்டு வச்சுருக்காங்க. டாய்ஸு, சப்பல். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸு, டேங்கு, டேங்க் பொடி, அதுக்கப்புறம் நம்ம கோடாலி தைலம், பெல்ட்டு எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் வாட்ச் கடை இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பெரிய பெரிய சூட் கேஸு, ட்ராவல் பேக்கு, அதுக்கப்புறம் இந்த டாய்ஸ் கடை, இது எல்லாமே டாய்ஸ் கடை தான். அப்புறம் வந்து கோல்டு ஜுவல்லர்ஸ் கூட இருக்குது, ஜுவல்லரி கூட இருக்குங்க. இங்க பாருங்க கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குது, சரியான கூட்டம். இந்த வத்தானியா சூக்குங்கிறது வந்து நல்ல பெரிய ஒரு சூக்குன்னே சொல்லலாம். எல்லாமே கிடைக்கும். ட்ரோன் கூட கிடைக்குது பாருங்க, ட்ரோன் கூட வச்சுருக்காங்க. ஆனால் அந்த ட்ரோனில் கேமரா இருக்காது. கேமரா இல்லாத ஒரு சாதா ட்ரோன். ஏ அப்பா, நான் எப்படி வெளியே போகிறதுனே தெரியலை. பார்ப்போம், நம்ம இப்படியே போவோம். அந்த பக்கம் வழி இருக்குது, பார்க்கலாம். இந்த பக்கம் வெளியே போவோம். ஏன்னா உள்ளே சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இருக்குது. அப்புறம் ஹோட்டல் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம அங்கே வெளியில் வந்துட்டோம். இப்போ உள்ளே சுற்றினா சுற்றிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ கடைகள் இருக்குது. எவ்வளோ கூட்டம், மக்கள் கூட்டத்தை பாருங்க. அது இந்த லீவு நாள்னாலே வந்துடுவாங்க, சரியான கூட்டமாக இருக்கும். இந்த பக்கம் அவங்களுக்கு வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போனால் இங்கே தான் உங்களுக்கு வந்து இது இருக்குது, KPTC bus stop இந்த பக்கம், இந்த சைடு தானே இருக்குது. எனக்கே மறந்து போச்ச எந்த பக்கம் போகிறதுன்ட்டு. பாருங்கள் கடைகளை பாருங்கள், ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. ஆமாம், இப்படி தான் போகணும். செருப்பு கடை எல்லாமே 2 தினாரு, 2 தினாரு, 3 தினாரு, 4 தினாரு, எல்லாம் இந்தியாவில் உள்ள செருப்பு எல்லாமே சூப்பர் சூப்பராக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு குறைஞ்ச விலையில் வாங்கிக்கலாம். பிளாங்கெட்டு, அதுக்கப்புறம் டிஷர்ட் வச்சுருக்காங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் என்னது, இதெல்லாம் ப்ளூடூத்து ஸ்பீக்கரு, அதுக்கப்புறம் லெட்டு, சார்ஜிங் ஸ்பீக்கர், இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பூரா அந்த கடையில் இருக்குது. இதில் இயர்பட்ஸ் கவரு, எலக்ட்ரானிக்ஸு இதெல்லாம் அங்கே இருக்குது. அப்படியே போவோம். இதை சுற்றி வர்றதுக்கே நமக்கு நிறைய டைம் ஆகும். சிங்கிளாக வரக்கூடாது, இங்கெல்லாம் ஆட்களை கூப்பிட்டு வரணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இந்த இங்கே பாருங்கள், சார்ஜர், ஒயரு அதெல்லாம் வச்சுருக்காங்க. மெமரி கார்டு கூட இருக்குது, மெமரி கார்டு இருக்குது. 1.5 KD, 8 GB. அதுக்கப்புறம் இது வந்து டைப் சி டு ஐஃபோன் அது. அதுக்கப்புறம் இது இருக்குது உங்களுக்கு, இது என்னது, பென்ட்ரைவ் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பொருள் இருக்குன்னு. ஓகே, நம்ம அப்படியே இந்த பக்கமாக வெளியே ஓடிடலாம்.
இங்கே பாருங்க, இது வந்து இலவசமாக இவங்க கொடுக்குறாங்க. இப்போ நானும் ஒன்று வாங்கியிருக்கேன். இது ஏதோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்குது, வாங்கியாச்சு. இது வந்து ஃப்ரீ தான், சும்மா எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுக்குறாங்க. என்னன்னு தெரியல, அவங்க கம்பெனி விளம்பரத்துக்காக வேண்டி கொடுக்குறாங்களா, குடிச்சு பார்த்தா தெரியும். 2 SAR அப்படின்னு போட்டிருக்கு. சவுதி ரியாலா என்னதுன்னு தெரியல, பார்க்கலாம், குடிச்சு பார்ப்போம். இதான் வந்து குவைத்தில் வந்து குவைத் சிட்டியில் வந்து பெரிய ஒரு பஸ்ஸு டெப்போ. இது பஸ் டெப்போன்னு சொல்லலாம், பஸ் ஸ்டேஷன் சொல்லலாம். இங்கே வந்து அடிக்கடி எல்லா இடத்துக்குமே இங்கேருந்து பஸ்ஸு உங்களுக்கு கிடைக்கும். இங்கேயும் சரியான கூட்டமாக இருக்குது. இங்கே என்ன வச்சுருக்காங்க பார்ப்போம், என்ன கூட்டமாக இருக்குது அப்படின்ட்டு. ஏதாவது குறைஞ்ச விலையில் ஏதாவது விற்றாங்கன்னா அதை பார்க்குறதுக்கு தான் மக்கள் நிறைய கூடுவாங்க. இதெல்லாம் லேப்டாப் இருக்கிற மாதிரி இருக்குது. கரெக்டு, அதான் செகண்ட் ஹேண்டில் லேப்டாப்பு, ஐபேடு இந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. இதா இருக்குங்களா, இதை பார்க்குறாங்களா, இந்த பாருங்க, இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியல. அப்புறம் இந்த சைடில் அவங்களுக்கு வந்து துணி குறைஞ்ச விலையில், அப்புறம் ஜீன்ஸு இதெல்லாம் கூட போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு வெள்ளிக்கிழமைக்காக வேண்டி ஒரு சின்ன வியாபாரம். மக்கள் போலீஸ் வந்தோன்னா தூக்கிட்டு ஓடிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி. இது கேரி பேக்கில் வந்து கொண்டு வந்து இங்கே நான் பரப்பிட்டு, அதான் உங்களுக்கு இங்கே பஸ் ஏறுறதுக்கு நிறைய மக்கள் வருவாங்கல்ல, அப்படிங்கும்போது உங்களுக்கு அப்படியே இங்கே சேல்ஸ் அப்படியே இங்கே யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிட்டு அப்படியே பஸ்ஸில் ஏறி கிளம்பிடுவாங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா, நம்ம அந்த சைடு வந்து பாலிவுட் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு பார்ப்போம், ஏதாவது ஒரு டீ காப்பி ஏதாவது குடிச்சிட்டு அதுக்கப்புறமாட்டு. இப்போ நான் வந்து இந்த லிபரேஷன் டவருக்கு அந்த பக்கம் இருந்தேன், இப்போ இங்கே நடந்து வந்தாச்சு. இப்போ நம்ம காரை எடுக்கிறதுக்கு அங்கே போகணும். சரி, வாக்கிங் போகிறது நல்லது தான், பார்ப்போம். ஜாலியாக தான் இருக்குது சுற்றுறதுக்கு. ஆனால் சிட்டியில் இந்த மாதிரி சுற்றுறதுக்கு உங்களுக்கு நல்ல டைம் பாஸ் ஆயிரும். நேரம் எப்படி போகுதுன்னே தெரியாது, டக்குன்னு ஓடிடும்.
பார்ப்போம். இப்போ அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போகணும். இப்போ நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டு இந்த இதில் போகிறது நல்லது. இந்த பெடரேஷன் வாக் அப்படிம்பாங்க. இதில் போனோம்னா கொஞ்சம் வர்றவங்க கொஞ்சம் உஷாராக வருவாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கிராஸ் பண்ணியாச்சு. ஓகே, இங்கே இந்த பணம் அனுப்புறதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குது. இந்த லூலு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது இருக்குது. லூலு எக்ஸ்சேஞ்சு, அதுக்கப்புறம் வந்து வேறு என்னது அல்முல்லா இருக்குது, அப்புறம் அமான் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, அப்புறம் UAE exchange இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வரிசையாக நிறைய இருக்குது. இந்த இருக்குல்ல உங்களுக்கு KPTC அப்படின்னு போட்டிருக்கலாம். இதான் வந்து குவைத்தில் உள்ள கவர்மெண்ட் பஸ்ஸு டெப்போ. இது இதில் தான் எல்லா பஸ்ஸும் வரும். இங்கே மொத்த மக்களும் வந்து குவைத் சிட்டிக்கு வர்றவங்க பூரா இங்கே இருந்து தான் பஸ்ஸில் போவாங்க, இங்கே வந்து தான் இறங்குவாங்க. அதனால் இது வந்து எப்போதுமே பிஸியாகவே இருக்கும், பரபரப்பாகவே இருக்கும். அந்த சைடெலாம் மக்கள் எவ்வளோ இருக்கிறாங்க பாருங்கள், நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, அந்த இருக்குது பாலிவுட்டு. பாலிவுட்டில் போயிட்டு என்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறம் டீ காப்பி வடை ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிட வேண்டியதான். சிக்னல், ரெட் சிக்னல் இருக்குது. இப்போ நம்ம கிராஸ் பண்ணிடலாம். இந்த வண்டியெல்லாம் ஸ்டாப் ஆனோடனே அப்படியே குறுக்க குறுக்க விழுந்து ஓடிடலாம். ரைட்டு, வந்தாச்சு. இதுதான் பாலிவுட் இந்தியன் ரெஸ்டாரண்ட். உள்ளே போவோம், உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அவங்க ரெஸ்டாரண்ட்டில் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே பெரிய ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஸ்வீட்டு, காரம், அதுக்கப்புறம் வந்து டிஃபனு, அதுக்கப்புறம் சாப்பாடு என்னெல்லாம் உண்டோ அது எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பாலிவுட் ரெஸ்டாரண்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீட்டிங் ஹால் இருக்குது. இந்த மீட்டிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான மீட்டிங்கு, அதுக்கப்புறம் சமுதாய ரீதியான மீட்டிங்கு, அது எல்லாமே கூட இங்கே நடத்துவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, தனித்தனியாக நம்ம உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நிறைய டேபிள்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு எல்லாமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாலிவுட்டில் நம்ம டீ வாங்கியாச்சு. டீ வந்து சும்மா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது. அதாவது டீ வந்து சூப்பர் டீ. இது வரைக்கும் நான் குவைத்தில் இதே மாதிரி நான் டீ குடித்தது இல்லை. அந்த அளவுக்கு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. டீ நல்லாவே இருக்குது. இது வந்து பாருங்கள், இது முக்கியமான ஒரு பிளேஸு. இதில் வந்து இந்த ரவுண்ட் அபவுட்டில் வந்து ஒரு மஸ்ஜித் இருக்கும். அங்கே சிக்னல் இது. ஏன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நான் அந்த KPTC நம்ம பஸ் ஸ்டாப், நம்ம இப்போ நடந்து வந்தோம்ல அந்த பஸ் ஸ்டாப்பு தான் அது. டீ நல்லாவே இருக்குது உண்மையிலே. நான் வந்து இவ்வளோ தூரம் நான் மெனக்கிட்டு ரிஸ்க் எடுத்து நடந்து வந்ததுக்கு டீ ரொம்ப சூப்பராக இருக்குது, பரவாயில்ல. ஓகே, நம்ம டீயை குடிச்சிட்டு இப்போ நம்ம கிளம்பலாம். இப்போ நான் வந்து எல்லா வேலையுமே முடிச்சுட்டு இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதாவது நம்ம அங்கே BLSல இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று நமக்கு அனுப்புவாங்க. அந்த மெசேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 ரிசிப்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த ரிசிப்டில் வந்து ட்ராக் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து அந்த மெசேஜில் உள்ள ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணால் நேராக வந்து பாஸ்போர்ட் சேவா கேந்திராவுக்கு போயிடும். அப்போ நம்ம அதில் வந்து இந்த ட்ராக் நம்பரை போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதாவது நம்மளுடைய பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ண கொடுத்தோமே, நம்ம அது என்ன ஆச்சு, அது வந்து போலீஸ் என்கொயரி போயிட்டா, இல்லை அது பிரிண்ட் ஆகிட்டா, அது எப்போ கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம அதில் வந்து வரிசையாட்டு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு தான் அந்த ட்ராக் நம்பரும் அதுக்கப்புறம் அந்த லிங்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.